வணக்கம் சார், என் பேர் ராஜசேகர். நான் சிதம்பரத்துலேருந்து வரேன். எனக்கு வயசு 55 ஆகுது. நான் வந்து மார்க்கெட்டிங் பில்டிங் பண்ணிட்டு இருக்கேன், ஃபீல்டில் இருக்கேன். எனக்கு ஒரு 4 வருஷமாக வந்து இந்த back pain L4 L3 பெயினில் பிரச்சனை. நானும் ஹாஸ்பிட்டலு வேறு கோயம்புத்தூர் வரைக்கும் பார்த்தேன். எனக்கு அவங்க ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டேன், சர்ஜன் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி, நம்ம பார்த்துக்கணும் வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் சாரோட இது வந்து நான் நெட்டில் யூடியூப்ல பார்த்துட்டு அதன் பிறகு வந்து நான் வந்து ஒரு 6 மாசமா சர்ச் பண்ணி போகலாமா வேண்டாமான்னு யோசனை பண்ணி அதுக்கப்புறம் நான் வந்தேன். நான் எனக்கு பேக் பெயின் ஃபுல்லாக எனக்கு இந்த பார்த்தீங்கன்னா இடுப்புலேருந்து ஃபுல்லாக கால் வரைக்கும் மதமதப்பு இருக்கும், கால் மரத்து போயிடும். டூ வீலர்லாம் ஓட்டவே முடியாது, ரொம்ப உட்காந்தெல்லாம் ஓட்ட ரொம்ப நேரம் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே டூ வீலரோ காரோ ஓட்ட முடியாமல் இருந்தேன். நல்ல ட்ரீட்மெண்ட்டு இங்கே உள்ள செவிலியர்கள்லாம் வந்து சும்மா சொல்ல நல்ல விதமாக பார்த்துக்கிட்டாங்க. அதே மாதிரி ட்ரீட்மெண்ட்டு எல்லாமே கரெக்டாக நடந்துச்சு. மருந்து மாத்திரைகள்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாமே வந்து அந்த தெரபி ட்ரீட்மெண்ட் தான் சொல்லி கொடுத்தாங்க. மருந்து மாத்திரைலாம் எதுவுமே இங்கே வந்து எனக்கு கொடுக்கல, நான் எடுத்துக்கல. ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 10 மணி நேரம் ட்ரீட்மெண்ட் கண்டினியூவாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நான் நடந்து பார்த்தேன், இப்போ நல்லாவே எனக்கு எல்லாமே நல்லா திருப்தியாக இருக்குது.
Thank you sir.
Thank you.
Thank you sir.